தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மணிகண்டன் வந்து அருமையான ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு. அதாவது பொன் மாணிக்கவேல் வந்து இந்து மதத்தை காக்கிறதுக்கு கள்ளர்களும் மறவர்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுனதாக பேசியிருக்காரு. இவ்வளோ பேசுகிறவர் ஏன் பிராமணர்களையும் கூப்பிட மாட்டேங்கிறார் அப்படின்னு ஆதங்கப்படுறார். உண்மைதானே? எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி பிராமின்ஸ் தான். இந்து மதத்தை இப்போ எடுத்துக்கிட்டிங்கனாக்க A to Z எல்லாமே பிராமின்ஸ் தான். ஆனால் அடி வாங்கிறதுக்கு, கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதுக்கு, கொலை பண்ணுறதுக்கு, தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுறதுக்கு, அதுக்கு மட்டும் தேவர் சமூகம் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. என்னங்க இது? இப்போ பொன்மாணிக்கவேல் ஒரு படித்த ஆள் இப்படி வந்து ஒரு மடத்தனமான கோரிக்கையெல்லாம் வைக்கிறாரு, அவர் போய் பிராமணர்களை போய் கூப்பிட வேண்டியது தானே அப்படிங்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு திமுகவுக்கு பிரச்சனை இருந்துச்சுனாக்க அது வேறு விஷயம். அதுக்காக இந்து மதத்தையும் தேவர் சமுதாயத்தையும் இழுக்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. இப்படி இந்த மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாக்க இது மாதிரி மதத்தை வச்சு வயிறு வளர்க்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை குறையும் இல்லையா?
வணக்கம். நான் தாய் தமிழ் அறக்கட்டளை திருநெல்வேலி மணிகண்டன் பேசுறேன். தற்போது ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளத்துல பார்த்தேன். முன்னாள் சிலை கடத்தல் பிரிவு ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருந்தாங்க. அதாவது இந்து மதத்தை காக்க ஈச நாட்டு கள்ளர்களும் செம்ம நாட்டு மறவர்களும் வரணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அவரால் ஒரு பிராமணர்கள் வரணும்னு சொல்ல முடியலல்ல. இந்து மதத்தை காக்க பிராமணர்கள் பொங்கி எழுந்து வாங்கன்னு அவர் சொல்ல வேண்டியதானே. ஏன் இன்னும் ஈச நாட்டு கள்ளர் வாங்க, செம்ம நாட்டு மறவர் வாங்க, அப்போ இந்து மதத்தை காக்க இவங்களை மட்டும் தான் நீங்க கூப்பிடுவீங்களா? தேவர் சமுதாயத்தை மட்டும் தான் கூப்பிடுவீங்களா? எனக்கு அதுதான் ரொம்ப வேதனையா இருந்துச்சு அதை பார்க்கும்போது. இன்னும் எங்களை வந்து நீங்க பகடக்காயா யூஸ் பண்ணதே அந்த அந்த மைண்ட் செட்ல நினைக்க கூடாது. அதாவது ரொம்ப தவறான வார்த்தைகள் அந்த வார்த்தைகள். தேவர் சமுதாயத்தை அதாவது பொன் மாணிக்கவேல் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனை இருந்தா நீங்க உங்க பேரை சொல்லி நான் பொன் மாணிக்கவேல் வந்து திமுக எதுக்குன்னு சொல்லி எடுத்துக்கோங்க, அது தப்பு இல்லை. தேவர் சமுதாயத்தையும் இந்து மதத்தையும் பகடக்காயா உபயோகப்படுத்தாதீங்க. இந்து மதத்துக்கு பிரச்சனைனா ஏன் வந்து ஒரு ஒரு பிராமணர்களை வர சொல்லி நீங்க வந்து ஒரு 100 பேரை வச்சு மறியல் பண்ண வேண்டியதானே? அந்த விஷயம். அதாவது தொடர்ந்து இந்து மதத்தை காக்கிறதுக்கு வந்து கொலையாவதும் கொலையாளிகளாவதும் தற்கொலை செய்து கொள்வதும் முக்குலத்தோரா இருப்பது எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இனி வருங்காலம் இந்த மாதிரி தொடரக்கூடாது அப்படின்னு தான் நான் என்ன போன்றவர்கள்லாம் நாங்க சொல்றோம். அதாவது முரட்டுத்தனமா சிந்திக்கக்கூடிய ஒரு சமூகம் முக்குலத்தோர் சமூகங்கிறனால.